அற்புத சக்தியுடைய தந்தையே, இன்று நான் உமது முன்னிலையில் நம்பிக்கையுடன் பணிவுடன் வருகிறேன். நீதான் என் இரட்சகர், என் காப்பாளர் மற்றும் என் வாழ்வின் ஆதாரம். உன் சக்தியில் இயற்கையில் முடியாதது எதுவும் இல்லை. அன்பான இயேசு கிறிஸ்துவே, நீங்கள் மரத்தில் கொடுத்த இரத்தத்தின் மூலம் என் அனைத்து பாவங்களும் கழிக்கப்பட்டன என்றும் என் உடலும் ஆன்மாவும் குணமாகும் என்றும் நான் நம்புகிறேன். உங்கள் வலிகள் மூலம் நான் குணமடைகிறேன். உங்கள் இரத்தத்தின் மூலம் நான் மன்னிப்பும் புதிய வாழ்க்கையையும் பெறுகிறேன். இந்தச் சமயம் என் வாழ்கையை உங்கள் இரத்தத்தின் பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். என் உடலில் உள்ள நோய்களையும் அனைத்து அவமானங்களையும் நீ அகற்றுவாய் எனவே நம்புகிறேன். என்னை சுத்தமாகவும் பரிசுத்தமாகவும் மாற்றி நான் சத்தியத்திலும் அமைதியிலும் வாழும் வலிமையை வழங்குங்கள். அன்பான கடவுளே, என் மனதையும் ஆன்மாவையும் மீட்டெடுத்து குணப்படுத்துங்கள். உங்கள் இரட்சிப்பின் மகிழ்ச்சியால் எனக்கு நிறைந்த சந்தோஷம் மற்றும் அமைதியளிக்கவும். என்னை எப்போதும் நற்பண்புகளிலும் உண்மையிலும் நடப்பதற்கு உதவுங்கள். பரிசுத்த ஆவியே, என் வாழ்கையில் நிரம்பி என் உடலை மற்றும் ஆன்மாவை குணப்படுத்தவும் அமைதியளிக்கவும் உங்களால் வழிகாட்டப்பட்டு நம்பிக்கையுடன் வாழ என் வாழ்வை ஆழமாக நிரப்புங்கள். நான் உங்கள் இரத்தத்திற்கு நன்றி சொல்கிறேன். இயேசு கிறிஸ்துவே, நோய்கள் குணமாகவும் பாவங்கள் கழிக்கவும் ஆன்மா மீட்டெடுக்கவும் செய்தது. நான் அறிவுறுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நான் குணமாகி விடுதலை பெற்றேன். உங்கள் பாதுகாப்பில் வாழ்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.